வணக்கம் குட்டீஸ். கதை பகுதியில் அரிச்சந்திரன் கதையை படிக்கலாம் வாங்க. யார் கடனை தீர்க்க யார் அடிமையாவது? குற்றமில்லா நல்ல உள்ளமுடையோர் வாழும் காசி நகரத்தை அடைந்து ஓர் அறச்சாவடியில் தங்கி சற்றே இளைப்பாறினர். அப்போது நட்சத்திரேசன் அரசனிடம், நீ என் குரு விஸ்வாமித்திர முனிவருக்கு சேர வேண்டிய பொருளை இன்னும் கொடுக்கவில்லை. அப்பொருளை இப்பொழுதே கொடுத்தாக வேண்டும். இனி கொடுக்காமல் நீங்கள் இந்த இடத்தை விட்டு நகரவே விடமாட்டேன் என்று வீண் வம்படித்தான். இனி செய்வது யாதென புரியாமல் அரிச்சந்திரன் கண்ணீர் விட்டு கலங்கினான். அப்போது நீ கொடுக்க வேண்டிய பொருளை கொடுப்பதற்குரிய வழியை யோசனை செய்யாமல் வீணாக காலத்தை கழித்து கொண்டு கண்ணீர் வடிக்கிறாய். முனிவருக்கு பொருள் கொடுக்கும் கெடு நெருங்கியுள்ளது. எப்போ பொருள் கொடுப்பாய் என்று கேட்டான். கேட்டதும் அரிச்சந்திரன் கண்களில் இருந்து கண்ணீர் ஆறாய் பெருக்கெடுத்து ஓடியதை கண்ட சந்திரமதி அவன் கண்களை துடைத்து கொண்டே கலங்கினாள். தன்னை ஒருவாறு தேற்றிக்கொண்டு கணவனிடம், என் கண் முன்பாக நீங்கள் இப்படி கஷ்டப்படுவதை காண நான் என்ன பாவம் செய்தேனோ? முனிவர் சொன்ன தவணை கழிய ஒரே ஒரு நாள்தான் உள்ளது. வாக்கை நிறைவேற்ற வழி ஒன்றுதான் உள்ளது. அந்த வழி என்னையும் நம் தவமகன் தேவதாசனையும் யாரிடமாவது அடிமையாக விற்று முனிவரின் கடனை தீர்த்து விடுங்கள். முனிவர் கடனை அடைப்பதற்கு இது தவிர எனக்கு வேறு வழி தெரியவில்லை என்று கண்ணீர் விட்டு அழுதாள். என்ன வார்த்தை சொன்னாய்? அரசன் மகளாகிய உன்னை விற்க சொல்கிறாயே, அருமை மகனையும் விற்க சொல்கிறாயே, இதனை எப்படி மனம் ஒத்து சொன்னாய் என்று நெஞ்சில் அடித்து கொண்டு புலம்பினான் அரிச்சந்திரன். நான் திருமணம் செய்வதற்கு முன் அரசனின் மகள், இன்று நான் உங்கள் மனைவி. என்னை விற்க உங்களுக்கு உரிமை உள்ளது. இதற்கு நானே உடன்படுகிறேன் என்று சந்திரமதி கூறிக்கொண்டே இருக்கும்போது நட்சத்திரேசன், ஆமாம் ஆமாம் மன்னா, உங்கள் மனைவி சொன்னபடியே செய்யுங்கள். அதுதான் உடனடியாக கடனை தீர்க்கும் வழியாகும் என்று தூண்டிவிட்டான். நாளும் அதிகமில்லை, கெடுவும் முடிய போகிறது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும். வேறு வழி தெரிய அரிச்சந்திரன் மனைவியை விலை கூற துணிந்தான். அப்போது தனக்கு ஒரு வேலையாள் வேண்டுமென்று தேடிக்கொண்டு அவ்வழியே வந்தான் ஓர் அந்தணன். அவன் பெயர் காலகண்டன். அவன் சந்திரமதியை பார்த்தான். விலை கூறிக்கொண்டிருந்த அரிச்சந்திரனிடம் அவளை பற்றி விசாரித்தான் காலகண்டன். அவன் பக்கத்தில் தேவதாசனும் இருப்பதை கண்டான். தாயோடு சேயும் எனக்கு விற்றால் நீ கேட்கும் அளவு பொன் தருகிறேன் என்றான் காலகண்டன். அரிச்சந்திரன் அதற்கு உடன்பட்டான். தாயும் மகனும் ஒரே இடத்தில் இருப்பது ஒரு வகையில் நல்லதுதான் என்று அவனுக்கு தோன்றியது. காலகண்டன் அரிச்சந்திரன் கேட்டபடி நட்சத்திரேசனிடம் பொன் தருவதாக கூறி அடிமை சீட்டுடன் சந்திரமதியையும் தேவதாசனையும் அடிமைகளாக்கி கொண்டு சென்றான். சிறிது நேரத்தில் பொன்னை பெற்றுக்கொண்டு நட்சத்திரேசன் மீண்டும் அரிச்சந்திரனிடம் வந்தான்.
அரிச்சந்திரன் புலையனுக்கு அடிமையாதல். அரிச்சந்திரன் பொருளை கொடுத்து விட்டான். பொய் கூற வைக்க முடியவில்லையே. பொய்யனாக்காமல் இருப்பதால் முனிவர் நம்மை கோபிப்பார். எனவே மீண்டும் அரிச்சந்திரனிடம் சென்று தொல்லை கொடுப்போம் என்று எண்ணியவனாய் வந்தான். வந்தவனிடம், நான் தான் பொருளை கொடுத்து விட்டேனே, திரும்பவும் வந்துள்ளாய் ஏன் என்று கேட்டான் அரிச்சந்திரன். அரிச்சந்திரா, குரு முனிவருக்கு கொடுக்க வேண்டிய பொருளை கொடுத்து விட்டாய். ஆனால் இத்தனை நாள் உன்னோடு அல்லும் பகலும் கல்லிலும் முள்ளிலும் காட்டிலும் மேட்டிலும் உங்களோடு அலைந்து துன்பப்பட்டேனே, அப்படி துன்பப்பட்ட எனக்கு ஏதும் தரமாட்டாயா என்று கெஞ்சுபவன் போல் பக்குவமாய் கேட்டான் நட்சத்திரேசன். அரிச்சந்திரனுக்கு அவன் கேட்டதிலும் நியாயம் இருப்பதாக தோன்றியது. அரசனுடைய முகத்தில் அது வெளிப்பட்டது. அரசனுடைய முகபாவத்தை கண்ட மெய்கீர்த்தி கெடுமதியாளனாகிய நட்சத்திரேசனுடைய வஞ்சக மனதை எண்ணி வேதனைப்பட்டான். வேதனைப்பட்ட அமைச்சர் சத்தியகீர்த்திக்கு வெகு விரைவில் சிந்தனை தோன்றியது. அரசே, என்னை யாருக்காவது விற்று இந்த நட்சத்திரேசனுக்கு கொடுக்க வேண்டியதை உடனடியாக கொடுத்து அனுப்பிவிடுங்கள் என்று வேண்டிக் கொண்டான் அமைச்சர் சத்தியகீர்த்தி. அரசன் அரிச்சந்திரன் உடன்படவே இல்லை. வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவதைப் போல இருந்தது அரிச்சந்திரனுக்கு. மனைவியையும் மகனையும் விற்றதனால் ஏற்கனவே உள்ளம் வெந்த புண்ணாய் இருந்தது. சத்தியகீர்த்தி தன்னையும் விற்குமாறு கூறியது வெந்த புண்ணில் மேலும் வேலை பாய்ச்சுவதைப் போலிருந்தது. யார் கடனை தீர்க்க யார் அடிமையாவது? அது முறையல்ல. அறிவு நிறை அமைச்சர் பெருமானே, என்னை எவருக்காவது விற்று நட்சத்திரேசனுக்கு பொருள் கொடுத்தனுப்புவதே முறை என்றான் அரிச்சந்திரன். அமைச்சர் சத்தியகீர்த்தி எவ்வளவோ கூறியும் அரசர் அரிச்சந்திரன் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. வேறு வழி தெரியாத அமைச்சர் அரிச்சந்திரனை வீதி வீதியாக அழைத்துச் சென்று விலை கூறி திரிந்தார். அப்போது வீரவாகு என்னும் பெயருடைய தோட்டி எதிரே வந்தான். அவன் அமைச்சரிடம், ஐயா, யாரு வேண்டுமானாலும் விலை கேட்டு இவனை வாங்கிக் கொள்ளலாமா என்று கேட்டான். அதற்கு அமைச்சர் சத்தியகீர்த்தி, யார் வேண்டுமானாலும் கேட்கலாம், உரிய விலை கேட்போருக்கு இவர் அடிமை என்றார். என்ன விலை கூறுகிறீர் என்று கேட்டான் தேரோட்டி. 16,000 பொன் என்றார் அமைச்சர். அப்படியே நான் தருகிறேன் என்று தோட்டி பொன்னை கொடுத்தான். அந்த 16,000 பொன்னையும் உடனே நட்சத்திரேசனுக்கு கொடுத்து அவனை வழியனுப்பி வைத்தார் அமைச்சர். அடிமை சீட்டோடு அரிச்சந்திரன் வீரவாகுவின் அடிமையாக அவன் பின்னே சென்றான். அவன் செல்வதை காண சகிக்காமல் வாய்விட்டு, அரசரே, வாய்மை தவறாத மன்னரே, வாக்கு மாறாத செல்வரே, என் போன்றோர் ஆயிரம் ஆயிரவர் பேர் உமக்கு ஊழியம் செய்த நிலை மாறி நீர் ஒரு புலையனுக்கு ஊதியம் செய்யும் நிலை வந்து சேர்ந்தது என்ன ஊழ்வினையோ என்று அழுது கண்ணீர் விட்டு சிறு குழந்தையைப் போல கலங்கியபடி பிரியா விடை பெற்றார் அமைச்சர் சத்தியகீர்த்தி. குட்டீஸ், கதையின் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் படிக்கலாம்.